السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله خير الأنام وعلى آله الأعلام وصحابه الكرام. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவரும் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனுடைய ஆல இம்ரான் என்னும் அத்தியாயத்தில் நூற்றி நாற்பதாவது வசனத்தில் தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ் என்று குறிப்பிடுகிறார். இந்த வசனத்தினுடைய பொருள் என்னவென்றால், காலத்தை மனிதர்களுக்கு மத்தியில் நாம் சுழல விடுகிறோம் என்பது இதனுடைய பொருள். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், காலத்தை மனிதர்களுக்கு மத்தியில் நாம் சுழல விடுகிறோம் என்றால் இதனுடைய பொருள் என்னவென்றால், காலச்சக்கரம் எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருக்கும், ஒரே மாதிரியான நிலையில் இருக்காது. மேலே இருப்பவன் கீழே வருவதும், கீழே இருப்பவன் மேலே செல்லுவதும், அதிகாரத்தில் இருப்பவன் அதிகாரம் இல்லாத நிலைக்கு வருவதும், சாதாரண நிலையில் இருப்பவன் அதிகாரத்திற்கு வருவதும் இந்த உலகத்தினுடைய யதார்த்தமான இயற்கையான சுழற்சிகளில் ஒன்று என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார்.
இந்த வசனம் எந்த சமயத்தில் அருளப்பட்டதென்றால், உஹது யுத்தத்திலே முஸ்லிம்களுக்கு கடுமையான பின்னடைவு ஏற்பட்டது. அந்த யுத்தத்திலே ஏராளமான உயிரிழப்புகள், ஏராளமான பொருள் இழப்புகள் என மிகப்பெரிய பின்னடைவை இஸ்லாமிய சமூகம் சந்தித்தது. அப்படி சந்தித்த சமயத்திலே மன உளைச்சலோடும் வருத்தத்தோடும் இஸ்லாமியர்கள் இருக்கின்ற போது அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகின்ற விதத்தில் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறார். எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதீர்கள், நடந்துவிட்டதை நினைத்து நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள், இப்படி நடந்துவிட்டதே என்று நீங்கள் ஓய்ந்து போய் உட்கார்ந்து விடாதீர்கள், இந்த காலத்தை நாமே சுழல விடுகிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இந்த வார்த்தைக்கு முன்பாக அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்றால், இதற்கு பல மாதங்களுக்கு முன்பாக இதைவிட கடுமையான ஒரு பின்னடைவு அவர்களுக்கு ஏற்பட்டது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். மக்கத்து குறைஷிகளிடத்தில் உஹது போரிலே முஸ்லிம்கள் தோல்வியை சந்தித்தார்கள். அதே நேரத்தில் அதற்கு முன்பாக நடைபெற்ற பத்ர் போரிலே இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்டதை விட பல மடங்கான பின்னடைவு அவர்களுக்கு ஏற்பட்டது. அதை அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதை போன்ற பின்னடைவை இதைவிட மோசமான பின்னடைவை அவர்களும் சந்தித்தார்கள், இப்பொழுது நீங்கள் பின்னடைவை சந்தித்திருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு இந்த நாட்களை, இந்த காலங்களை நாம் தான் சுழல விடுகிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். ஆக வெற்றி தோல்வி என்பது, அதிகாரம் கைக்கு வருவது வராமல் போவது என்பது, பொருளாதார தன்னிறைவு தன்னிறைவு பெறாத நிலை எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய யதார்த்தம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது என்றால், சுழற்சியின் அடிப்படையில் அல்லாஹ் தஆலா இயக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரமானது கிடையாது, எதுவுமே மாற்றத்திற்கு அப்பாற்பட்டது என்று சொல்ல முடியாது. எல்லாம் ஒரு நாள் மாறும், அல்லாஹ் நாடினால் அதி விரைவில் அந்த மாற்றம் ஏற்படும் என்ற கருத்துப்பட மூமின்களுக்கு இந்த வசனத்தின் வழியாக அல்லாஹ் தஆலா ஆறுதல் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இதை இப்பொழுது குறிப்பிடுவதற்கு என்ன காரணம் என்றால், நமக்கெல்லாம் தெரிந்த செய்திதான், நம்முடைய அண்டை நாடான பங்களாதேஷிலே டாக்காவிலே இயங்கிக் கொண்டிருக்கிற, அந்த நாட்டினுடைய தலைநகர் டாக்காவிலே இயங்கிக் கொண்டிருக்கிற சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் ஒரு பரபரப்பாக தீர்ப்பை இப்பொழுது வழங்கியிருக்கிறார். என்ன தீர்ப்பு நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். கடந்த ஆண்டு வரை அந்த நாட்டினுடைய அதிகாரமிக்க பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா என்ற அந்த பெண்மணிக்கு அந்த நீதிமன்றம் இப்பொழுது மரண தண்டனை அறிவித்திருக்கிறார். அவருக்கு மட்டும் அறிவிக்கவில்லை, அவரோடு அந்த ஆட்சி காலத்திலே உள்துறை அமைச்சராக இருந்த அந்த நபருக்கும் சேர்த்து உள்துறை அமைச்சராக இருப்பவருக்கும் சேர்த்து அந்த நாடு மரண தண்டனை அறிவித்திருக்கிறது. அவர் இப்பொழுது அந்த நாட்டிலிருந்து தப்பி வந்து இந்தியாவிலே ரெண்டு பேரும் தஞ்சமடைந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த செய்தி. கடந்த வருடம் கூட பங்களாதேஷினுடைய அந்த வரலாற்றை நாம் இங்கே முழுமையாக நினைவுபடுத்தினோம். இருந்தாலும் சுருக்கமாக சொல்ல வேண்டிய செய்திகளை நினைவூட்டுவது அவசியம் என்று நினைக்கின்றேன். அந்த நாடு இப்பொழுது இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் மரண தண்டனை அறிவித்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்தியாவிடத்திலே ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறது. எங்களுடைய நாட்டில் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற ஹசீனாவையும் உள்துறை அமைச்சரையும் எங்களிடத்திலே உடனடியாக நீங்கள் ஒப்படைக்க வேண்டும், அவர்களுக்கு நாங்கள் மரண தண்டனை நிறைவேற்றப் போகிறோம் என்று இந்தியாவிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறது. அந்த கோரிக்கையை இந்தியா ஏற்குமா ஏற்காதா என்பது வேறு விஷயம். ஆனால் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த நிகழ்வுகள் நமக்கு எதை உணர்த்தி கொண்டிருக்கிறது என்றால், ஷேக் ஹசீனா என்பவர் பங்களாதேஷினுடைய ஆட்சியாளராக இருக்கும் போதும் சரி, அதற்கு முந்தைய காலகட்டத்திலேயும் சரி, இப்பொழுது அவருக்கு எதிராக வழங்கப்பட்டிருக்கிற இந்த தீர்ப்புக்கு பிந்தைய காலகட்டத்திலேயும் சரி, இந்த நிகழ்வுகள் எதை உணர்த்தி கொண்டிருக்கிறது என்றால், அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான் அல்லவா, தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், காலத்தை அல்லாஹ் தஆலா சுழல விடுகிறான். அது எவ்வளவு வேகமா வேகமாக சுழன்று கொண்டிருக்கிறது பார்த்தீர்களா? வரலாறு என்பது வினோதமான மாற்றங்களை தன்னகத்திலே கொண்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் எதுவுமே நடக்க முடியாது என்று சொல்லுவதற்கு இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு எல்லா வகையான மாற்றங்களையும் சாத்தியமா என்று கேள்வி எழுப்பிய விஷயங்களையும் கூட அதிவிரைவில் சாத்தியமாக்கக்கூடிய ஆற்றல் காலத்திற்கு இருக்கிறது. காலத்திற்கு இருக்கிறது என்றால் காலத்தை சுழல விடுகின்ற அல்லாஹ்விற்கு இருக்கிறது. இதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. ஷேக் ஹசீனாவிற்கு என்ன பிரச்சனை? அங்கே கடந்த ஆண்டு ஒரு வருடத்திற்கு மேலாக ஆகிவிட்டது. அவர் நாட்டை விட்டு தப்பித்து பிரதமர் பதவியிலே இருந்தவர் தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலமாக பிரதமராக நீடித்திருக்கிறார். எப்படிப்பட்ட சூழல் இருக்கும் என்று பார்த்திருங்கள். எல்லா வகையான அதிகார வரம்புகளையும் பெற்றிருந்த அசைக்க முடியாத ஆட்சியாளர், இரும்பு பெண்மணி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த அந்த அம்மையார் பதினைந்து ஆண்டு காலம் அந்த நாட்டை தொடர்ந்து ஆட்சி செய்திருக்கிறார். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு அங்கு ஏற்பட்ட மிகப்பெரிய புரட்சியினுடைய விளைவாக அவர் அங்கிருந்து தப்பித்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தப்பித்து ராணுவ ஹெலிகாப்டரிலே இந்தியாவிற்கு வந்து அவர் தஞ்சமடைந்திருக்கிறார். இப்பொழுது வரை அவர் இந்தியாவிலே தான் இருக்கிறார். அவர் எங்கே இருக்கிறார் என்பது ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறார். இங்கே பாருங்கள், இந்த பெண்மணி எவ்வளவு பெரிய ஆதிக்கமிக்கவராக கடந்த காலங்களிலே பார்க்கப்பட்டார். பங்களாதேஷ் என்பது பாகிஸ்தானிலிருந்து பிரிந்த ஒரு தனி நாடாக மாறிய ஒரு பகுதி. இந்தியா சுதந்திரம் அடைகின்ற போது பாகிஸ்தான், பங்களாதேஷ் இரண்டும் ஒன்றுபட்ட நாடாகத்தான் இருந்தது. மேற்கு பாகிஸ்தான் என்றும் கிழக்கு பாகிஸ்தான் என்று சொல்லி இரண்டாக அழைக்கப்பட்டு வந்தது. இதில் இன்றைய பங்களாதேஷ் என்பது கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்ட பகுதி. இந்த பகுதியிலே உள்ள மக்கள் எங்களுக்கு தனி நாடு வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அதன் மூலமாக ஏற்பட்ட புரட்சியின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பாகிஸ்தானிலிருந்து பிரிந்து பங்களாதேஷ் தனி நாடாக அறிவிப்பு செய்யப்படுகிறார். இந்தியாவினுடைய உதவியோடு தான் அந்த பிரிவினை என்பது நடந்தது என்பது வரலாற்று ரீதியான உண்மை. பங்களாதேஷை பிரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே தனி நாடாக அறிவிப்பு செய்யப்படுகிறது. அப்பொழுது நடைபெற்ற அந்த சுதந்திர போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர் யார் என்று பார்த்தால் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்பவர். அவர்தான் இந்த ஹசீனாவினுடைய தந்தை. அவர்தான் அங்கே முழு பொறுப்பேற்று அந்த விடுதலை போராட்டத்தை வழிநடத்தி அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததோடு அவர்தான் அந்த நாட்டினுடைய முதலாவது ஆளுமை மிக்க பிரதமராகவும் அவர் இருக்கிறார். அந்த நாட்டினுடைய தேச தந்தை என்று போற்றப்பட்டவர். எப்படி இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் ஜவஹர்லால் நேரு முதலாவது பிரதமராக இருந்தாரோ அதே மாதிரி முஜிபுர் ரஹ்மான் முதலாவது பங்களாதேஷினுடைய பிரதமராக அவர் பொறுப்பேற்கிறார். அவருடைய ஆட்சி காலம் பல ஆண்டுகள் தொடர்கிறது. அவருடைய மகளாக அந்த பொறுப்புக்கு வந்தவர் தான் இந்த ஷேக் ஹசீனா என்பவர். இவருக்கும் செல்வாக்கு மிக்க தலைவர்களில் ஒருவராகத்தான் அந்த நாட்டை அவர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். ஆனால் அங்கே என்ன நடந்தது என்றால், சுதந்திரத்திற்கு பின்னால் அங்கே ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுகிறார். என்ன சட்டம்? அரசினுடைய வேலை வாய்ப்புகளிலேயும் அரசினுடைய உயர் பதவிகளிலேயும் அந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபட்டார்கள் அல்லவா, அவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஒரு புதிய சட்டம் அங்கே நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறார். சுதந்திரத்திற்கு சில ஆண்டுகள் பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்து போன்ற அந்த ஆண்டுகளிலே இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்படுகிறார். எந்த வேலை வாய்ப்பாக இருந்தாலும் அரசினுடைய உயர் பொறுப்புகளாக இருந்தாலும் எல்லோருக்கும் சரிசமம் என்பது கிடையாது. யார் அந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபட்டார்கள் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாரிசுகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்குகிற ஒரு சட்டம் அங்கே நிறைவேற்றப்படுகிறது. அந்த சட்டம் நீண்ட நாட்களாக நடைமுறையில் இருந்து வருகிறது. அந்த சட்டத்தினுடைய சலுகையை குறிப்பிட்ட ஒரு வகுப்பினர் பெற்றுக்கொண்டே வருகிறார்கள். எப்படி இங்கே இந்தியாவிலே சில வகுப்பினர்களுக்கு இடஒதுக்கீடு என்ற அடிப்படையில் வசதியாக சில சட்டங்களையும் சலுகைகளையும் பெற்று வருகிறார்களோ அதே மாதிரி முப்பது சதவீத இடஒதுக்கீடு என்ற அந்த சட்டத்தை விடுதலை போராட்டத்திற்கு பங்கு பங்கெடுத்தவர்களுடைய வாரிசுதாரர்கள் என்பவர்கள் அவர்கள் பயன்படுத்தி வருகிற போது மற்ற சாமானிய மக்களுக்கு மத்தியிலே இது ஒரு மிகப்பெரிய வெறுப்புணர்வாக மாறுகிறார். அவர்கள் ஒரு காலத்திலே சுதந்திரத்திற்காக போராடினார்கள், சரிதான். ஆனால் அதற்காக காலம் காலமாக அவர்களுடைய வழித்தோன்றல்களுக்கு இந்த சலுகையை கொடுத்து வருவதனால் நாங்கள் வேலையின்மையை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை வருகிறது, நாங்கள் புறக்கணிக்கப்படுகிறோம் என்று சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் என்று அறிமுகம் செய்யப்படாத அந்த மக்களுக்கு மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டு அந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு கலவரமாக இரண்டாயிரத்தி பதினெட்டிலே வெடிக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டிலே கலவரம் வெடித்ததற்கு பிறகு அந்த மிகப்பெரிய கலவரத்திற்கு பின்னணியில் அந்த இடஒதுக்கீடு சட்டம் ரத்து செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டிலே நீண்ட நாட்களாக நடைமுறையிலே இருந்து வந்த அந்த முப்பது சதவீத இடஒதுக்கீடு என்ற சட்டம் அதற்கு பிறகு ரத்து செய்யப்படுகிறது. எல்லோருக்கும் சமமான உரிமை வழங்கப்படுகிறது. தகுதியின் அடிப்படையிலேயும் படிப்பறிவின் அடிப்படையிலேயும் வேலை வாய்ப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்ற அந்த சமத்துவம் நிறைந்த அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு நாடு அமைதி அடைகிறது. ஆனால் இவ்வளவு காலமாக அந்த இடஒதுக்கீடு சட்டத்தை வைத்து பயன்பெற்று வந்தார்கள் அல்லவா, அவர்கள் அதற்கு பிறகு சும்மா இருக்கவில்லை. அவர்கள் மீண்டும் நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். நீதிமன்றங்களிலே வழக்கு பல ஆண்டுகள் நடைபெறுகிறது. நடைபெற்று ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு அந்த நாட்டினுடைய உயர் நீதிமன்றம் மீண்டும் அந்த தீர்ப்பை கொண்டு வருகிறது. என்ன தீர்ப்பை சொல்லுகிறது என்றால், பழைய இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்படும், அதை ரத்து செய்தது செல்லாது என்று நீதிமன்றம் மறுபடியும் தீர்ப்பு சொல்லுகிறார். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினெட்டிலே நீதிமன்றம் அந்த இடஒதுக்கீடை ரத்து செய்து விடுகிறது, எல்லோருக்கும் பொதுவான நிலைதான் என்று சொல்லிவிடுகிறது. ஆனால் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அங்குள்ள உயர் நீதிமன்றம் மீண்டும் பழைய நிலையே தொடரும், அதனால் நாங்கள் இந்த தீர்ப்பை ரத்து செய்கிறோம் என்று சொன்னதற்கு பிறகு மறுபடியும் கலவரம் வெடிக்கிறது. பல நாட்கள் அந்த கலவரம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு நாட்கள் கடந்த ஆண்டு மிகப்பெரிய கலவரத்தை அந்த நாடு சந்திக்கிறது. அரசாங்கத்திற்கு எதிரான வன்முறை வெடிக்கிறது. அரசாங்கம் பல வகையிலேயும் மக்களை அடக்குவதற்கான வழிவகைகளை கையில் எடுக்கிறது. ஆனால் ஒரு கட்டத்தில் நிலைமை கைமீறி போய்விட்டது. ராணுவத்தாலும் காவல்துறையாலும் மக்களுடைய அந்த புரட்சிக்கு ஈடு கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்ட போதுதான் அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் தாமாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு, இல்லை அந்த தீர்ப்பு செல்லுபடி ஆகும், இடஒதுக்கீடை மீண்டும் நாங்கள் ரத்து செய்கிறோம், எல்லோருக்கும் சமமான நிலை இங்கே வழங்கப்படும், வேண்டுமானால் சுதந்திர போராட்டத்திலே பங்கெடுத்தவர்களுக்கான அந்த இடஒதுக்கீடு ஒரு ஐந்து சதவீதமாக வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாமே தவிர முப்பது சதவீதம் என்பது இனிமேல் தொடராது என்று சொன்னதற்கு பிறகு அங்கே ஒரு நிலைமை சுமூகமான ஒரு நிலைக்கு வருகிறது. ஆனாலும் ஆட்சியாளர்களுக்கு எதிரான அந்த புரட்சி ஓய்ந்த பாடில்லை என்று வருகிற போதுதான் ஒரு கட்டத்திலே இனிமேல் இந்த ஆட்சியை தொடர முடியாது என்ற நிலை வருகிற போது ஷேக் ஹசீனா அங்கிருந்து ராணுவ ஹெலிகாப்டரின் மூலமாக தப்பி ஓடியவராக இந்தியாவிற்கு வந்து தஞ்சமடைந்திருக்கிறார். தஞ்சமடைந்ததற்கு பிறகு அங்குள்ள குற்றவியல் தீர்ப்பாயத்திலே இவர் சம்பந்தமாக வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு விசாரணை எல்லாம் முடிவுற்று இப்பொழுது தீர்ப்பு வந்திருக்கிறது. ஷேக் ஹசீனா ஒரு போர் குற்றவாளி என்று அந்த நாடு அறிவித்திருக்கிறார். போர் குற்றவாளிகள் என்றால் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குவதற்கான எந்த சாத்தியக்கூறும் கிடையாது. மரண தண்டனை வழங்கப்பட்டே தீர வேண்டும் என்று ஹசீனாவிற்கு அந்த நாட்டினுடைய குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பு சொல்லி இருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவரை எங்களிடத்திலே நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று இந்தியாவிடத்திலே கோரிக்கை விடுத்திருக்கிறார். இங்கே பாருங்கள், வரலாறு எவ்வளவு வேகமாக திரும்பிக் கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எல்லாம் அந்த நாட்டினுடைய தேச தந்தை என்று போற்றப்பட்டவர், மிகப்பெரிய புரட்சியாளராக பார்க்கப்பட்ட முஜிபுர் ரஹ்மானுடைய மகளாக பிறந்த இந்த ஷேக் ஹசீனா ஆளுமைமிக்க பிரதமர், இரும்பு பெண்மணி என்றெல்லாம் புகழாரம் சூட்டப்பட்டுக் கொண்டிருந்த அந்த பெண்மணியினுடைய இன்றைய நிலை என்னவென்றால், தன் சொந்த நாட்டில் இருக்க முடியாத நிலைக்கு ஆளாகி இந்தியாவில் வந்து தஞ்சமடைந்திருக்கிறார். இருந்தாலும் கூட நீ செய்த குற்றத்திற்கு நீ தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று அந்த நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி அவருக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும், அதனால் ஒப்படைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறது என்றால் வரலாறு எவ்வளவு வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது பார்த்தீர்களா? அல்லாஹ் சொல்லுவதை போன்று தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், இந்த காலத்தை நாமே சுழல விடுகிறோம். இங்கே மேலே இருப்பவன் கீழே வருவான், கீழே இருப்பவன் மேலே வருவான், அதிகாரத்தில் உள்ளவன் அதிகாரம் இல்லாத நிலைக்கு வருவான், அதிகாரத்திற்கு இல்லாதவன் அதிகாரத்திற்கு வருவான் என்ற நிலை மாறி மாறி வந்து கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா? அதை அப்படியே எடுத்து காட்டுகின்ற விதத்தில் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். நீதிமன்றத்திலே அவருக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் மிக வலிமையானவை. ஏராளமான மனித உயிர்கள் கொல்லப்படுவதற்கு இவர் காரணமாக இருந்திருக்கிறார். கடந்த ஆண்டு நடைபெற்ற வன்முறையிலே மட்டும் சுமார் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி இளைஞர்கள் அவர்கள் காரணமில்லாமல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அரச படுகொலைகள் ஏராளமாக அந்த நாட்டிலே நடந்திருக்கிறார். இவருக்கு எதிராக யாராவது பேசிவிட்டார்கள் என்று சொன்னால், இவருடைய கட்சிக்கு எதிராக யாராவது களமாடிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் அப்படியே தலைமறைவாக ஆக்கப்படுவார்கள். என்ன ஆனார்கள் என்றே தெரியாத அளவிற்கு அரச படுகொலைகள் என்பது நிறைய அவருடைய ஆட்சியிலே நடந்திருக்கிறது. ராணுவத்தை சுயநலத்திற்காக பயன்படுத்தி இருக்கிறார், காவல்துறையை சுயநலத்திற்காக பயன்படுத்தியிருக்கிறார், நீதித்துறையை ரப்பர் ஸ்டாம்பாக பயன்படுத்தி இருக்கிறார். அந்த நாட்டு அரசாங்கம் சொல்லுகிற நீதித்துறையை நான் என்ன சொல்லுகிறேனோ அதைத்தான் நீ தீர்ப்பாக எழுத வேண்டும் என்று நீதிபதிகளை ரப்பர் ஸ்டாம்பாக பயன்படுத்துகிற நிலை இவருடைய ஆட்சியிலே இருந்திருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக பதினைந்து ஆண்டு காலம் இவர் தொடர்ந்து ஆட்சி செய்திருக்கிறார் அல்லவா? அந்த பதினைந்து ஆண்டு கால இடைவெளியில் நடைபெற்ற தேர்தல்கள் அனைத்தும் தில்லுமுல்லான முறையில் நடத்தப்பட்ட தேர்தல்கள். தேர்தல் அனைத்துமே அவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு, தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டு முடிவுகளை எப்படி வேண்டுமானாலும் அறிவிக்கின்ற ஒரு சூழலை அவர் ஏற்படுத்தினார். அதன் காரணமாகத்தான் கடந்த முறை நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே எதிர்க்கட்சிகள் நாங்கள் தேர்தலையே புறக்கணிக்கிறோம், நாங்கள் நின்றாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த மாற்றமும் வரப்போவது கிடையாது, தேர்தல் ஆணையத்தை இவர் கையில் எடுத்திருக்கிறார், அதனால் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று அவர்களெல்லாம் புறக்கணித்தார்கள். ஆக பதினைந்து ஆண்டுகால அந்த ஆட்சிக்கு மத்தியிலே நடைபெற்ற தேர்தல்கள் எல்லாம் முறைகேடாக நடத்தப்பட்டவை என்று இப்பொழுது அந்த நாட்டினுடைய நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிற போது நான் சொல்லுவதெல்லாம் பங்களாதேஷிலே நடந்ததை சொல்லுகிறேன். யாரும் இதெல்லாம் இங்கே நடக்கின்ற நிகழ்வுகளோ என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம். அப்படி நினைத்துக் கொண்டால் அதற்கு நான் பொறுப்பல்ல. இது பங்களாதேஷினுடைய நிகழ்வு. அந்த நாடு எப்படி நடந்தது, ராணுவத்தை எப்படி பயன்படுத்தியது, காவல்துறையை எப்படி பயன்படுத்தியது, தேர்தல் ஆணையத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தியது என்பதற்கு பங்களாதேஷ் நீதிமன்றம் சொல்லுகிற அந்த குற்றச்சாட்டுகள். இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் எங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று இந்தியாவிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறார். இங்கே இன்னொரு விஷயம் என்னவென்றால், வரலாறு எவ்வளவு விசித்திரமானது பார்த்தீர்களா? வரலாற்றிலே எவ்வளவு பெரிய மாற்றங்கள் எல்லாம் அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால் எதை பார்த்தும் விரக்தி அடைந்து விட வேண்டாம். இதுவெல்லாம் சாத்தியமா, இப்படியே போய்க் கொண்டிருந்தால் நிலைமை என்னவாகும் என்று எந்த விரக்திக்கும் வந்துவிட வேண்டாம். ஒரு கணம் பொழுதில் மாற்றம் ஏற்படும் அல்லாஹ் நாடினார். அதைத்தான் அவ்வப்போது இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றன. இங்கே பாருங்கள், பங்களாதேஷ் அரசாங்கம் இந்தியாவிற்கு இப்பொழுது கடிதம் எழுதியிருக்கிறது. என்ன கடிதம் எழுதியிருக்கிறது? எங்களுடைய நாட்டினுடைய நீதிமன்றத்தால் குற்றவாளி, மரண தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒருவர் உங்களுடைய நாட்டிலே தஞ்சமடைந்திருக்கிறார். அவரை எங்களிடத்திலே நீங்கள் ஒப்படைக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் அந்த மாதிரியான உடன்படிக்கைகள் இருக்கின்றன, ஒப்பந்தங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இருக்கின்ற போது இரண்டாயிரத்தி பதிமூணிலே பங்களாதேஷிற்கும் இந்தியாவிற்கும் மத்தியிலே நடைபெற்ற ஒரு ஒப்பந்தத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் கையெழுத்தாகியிருக்கிறது.
அதாவது எங்களுடைய நாட்டில் ஏதாவது குற்றங்கள் இழைத்துவிட்டு அவர் குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் உங்களுடைய நாட்டிற்கு வந்தால் நீங்கள் அவரை பிடித்து எங்களுக்கு ஒப்படைக்க வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய நாட்டில் ஏதாவது செய்துவிட்டு எங்களுடைய நாட்டிற்கு வந்தால் நாங்கள் அப்படி ஒப்படைப்போம் என்று ரெண்டு நாட்கள் நாடுகளுக்கு மத்தியில் பாதுகாப்பு சம்பந்தமான உடன்படிக்கைகள் இரண்டாயிரத்தி பதிமூணிலே கையெழுத்தாக இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவரை இப்பொழுது நீங்கள் எங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று பங்களாதேஷ் இந்தியாவிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறார். இங்கே வினோதம் என்னவென்றால், இந்த தீர்ப்பை சொல்லி இருப்பது, இவருக்கு மரண தண்டனை என்று சொல்லப்படுகிற அந்த தீர்ப்பை சொல்லி இருப்பது குற்றவியல் தீர்ப்பாயம், சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம். இது எப்பொழுது ஏற்படுத்தப்படுகிறது என்றால், ஷேக் ஹசீனா ஆட்சித் தலைவராக இருக்கின்ற போதுதான் இந்த தீர்ப்பாயம் ஏற்படுத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே, ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட தீர்ப்பாயம் தான். இது எதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்றால், தேச துரோகிகள் சம்பந்தமான வழக்குகளை விசாரிப்பதற்காகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு நீதிமன்றம், நீதித்துறை தீர்ப்பாயம். தேச துரோக வழக்குகளில் யாராவது கைது செய்யப்பட்டால் அவர்களை விசாரிப்பதற்கென ஏற்படுத்தப்பட்ட ஒரு தீர்ப்பாயம் தான். அது யார் மூலமாக ஏற்படுத்தப்பட்டது? ஹசீனாவின் மூலமாக இரண்டாயிரத்தி பத்திலே ஏற்படுத்தப்பட்டது. அவர் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட தீர்ப்பாயமே இன்று அவருக்கு மரண தண்டனை அறிவித்திருக்கிறது. அல்லாஹ் எவ்வளவு வேகமாக விளையாடுகிறான் பார்த்தீர்களா? திருக்குர்ஆனில் அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுவான், வலா யஹீக்குல் மக்ரு சய்யு இல்லா பி அஹ்லிஹி. தீய சூழ்ச்சி அதை செய்தவர்களையே சூழும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். அதிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. சூழ்ச்சி செய்தவர்கள் அந்த சூழ்ச்சிகளுக்குள்ளேயே சிக்கிக் கொள்வார்கள். வன்முறை என்பது இரண்டு பக்கமும் கூர்த்தீர்க்கப்பட்ட ஒரு கத்திக்கு சமமானது என்று சொல்வார்கள் அல்லவா? அது மாதிரி வன்முறையை கையில் எடுத்தவர்கள் வன்முறையில் தான் சிக்கிக் கொள்வார்கள். அராஜகத்தை கையில் எடுத்தவர்கள் அராஜகத்தின் மூலமாகத்தான் அவர்கள் ஓரம் கட்டப்படுவார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவர் ஏற்படுத்திய அந்த தீர்ப்பாயமே என்று அவருக்கு மரண தண்டனை அறிவித்திருக்கிறது. இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், இந்தியாவிடத்திலே கோரிக்கை வைக்கிறார்கள் அவரை ஒப்படைக்க வேண்டும் என்று. எந்த அடிப்படையில்? ரெண்டு நாடுகளுக்கு மத்தியிலே உடன்படிக்கை இருக்கிறது. எப்பொழுது நடைபெற்ற உடன்படிக்கை? இரண்டாயிரத்தி பதிமூணிலே நடைபெற்ற உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையில் கையெழுத்திட்டிருப்பவர் யார் என்று பார்த்தால் இதே ஹசீனா தான் கையெழுத்திட்டிருக்கிறார். அவர் பிரதமராக அங்கே இருக்கிறார். இந்தியாவிலே மன்மோகன் சிங் இருக்கிறார். ரெண்டு பேரும் இருக்கின்ற போது நடைபெற்ற ஒப்பந்தத்திலே ஷேக் ஹசீனா கையெழுத்திட்டிருக்கிறார் அந்த நாட்டு சார்பாக. இப்பொழுது அந்த நாடு சொல்லுகிறது, எங்களுடைய நாட்டிற்கும் உங்களுக்கு மத்தியில் உடன்படிக்கை இருக்கிறது. அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் போர் குற்றவாளியாக இருக்கிற அவரை நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அவர் கையெழுத்திட்ட உடன்படிக்கையே இன்று அவருடைய உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலையாக மாறி இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் எவ்வளவு வேகமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆக வரலாறு என்பது திரும்ப திரும்ப மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். அவரை ஒப்படைக்கப் போகிறார்களா அல்லது இந்தியா வேறு ஏதாவது காரணம் சொல்ல போகிறதா என்பது நமக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவ்வளவு சாதாரணமாக அவரை ஒப்படைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவருக்கு நடந்த நிலை இந்த நாட்டில் தங்களுக்கும் நடக்குமோ என்ற பயம் அவர்களுக்கும் இருக்கிறது. அதனால் அவ்வளவு சாதாரணமாக ஒப்படைக்க மாட்டார்கள் என்பதுதான் அரசியல் வல்லுநர்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாம் புரிய வேண்டிய செய்தி என்னவென்றால் வரலாறு மாறிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா, தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், காலச்சக்கரத்தை மனிதர்களுக்கு மத்தியில் நாம் சுழல விட்டுக் கொண்டே இருக்கிறோம். மேலே இருப்பவன் கீழே வருவான், கீழே இருப்பவன் மேலே வருவான். அதிகாரம் இருக்கும், நாளை இல்லாமல் போகும், இன்று இல்லாமல் இருக்கும், நாளை வரும். இது மாறிக்கொண்டே இருக்கும். இந்த சுழற்சி என்பது உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா, அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எந்த சுழற்சியாக இருந்தாலும் ஏகத்துவத்தை பின்பற்றி வாழ்கிற மக்களுக்கு அது சாதகமான சுழற்சியாக அமையப்பெறுகிற ஒரு சூழலை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி அருள் புரிவானாக என்று துஆ செய்து கொண்டு முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.